ஒரு நண்பர் ஆஞ்சநேய பக்தர்னு சொன்னார். ஆஞ்சநேயர் பக்தர். ஆஞ்சநேயர் பக்தர்னா ஆஞ்சநேயர்னா நமக்கு தெரியும். இந்த வணக்கம் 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 வணக்கம், ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம். இந்த ஆஞ்சநேயர் வந்து ராமாயணத்தில் வரும். ராமனுக்கு காட்டில் உதவி பண்ணதா அது முந்நூறு ராமாயணத்தில் ஒரு ராமாயணத்தில் அப்படி வரும் ஆஞ்சநேயர் கதை தான். முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும், ஆஞ்சநேயருங்கிறது ஒரு கதை தான். ஆனால் அது வந்து மனிதனோட நம்ம இணைத்து சொல்லலாம். எப்படி என்றால், குரங்கிலிருந்து தான் மனிதன் வந்தான். அப்போ மனித குரங்கு கடைசியாக. அதில் இன்றைக்கி படித்தேன், ஒரு பத்து வகையான குரங்கினங்கள் மனித குரங்குகள் இருந்து இப்போ நம்ம இருக்கிற ஒரு வகையிலேருந்து தான் நம்ம மனிதனாக வந்திருக்கோம். அது வெவ்வேறு நாட்டில் வெவ்வேறு விதமாக வந்திருக்காங்க. அதெல்லாம் வந்து அறிவியல் சார்ந்த ஒரு ஆராய்ந்து தெரிவித்த தகவல் தான் அது. அப்போ ஆஞ்சநேயர் அவர் மலைக்கு போனார், சஞ்சீவி மலைக்கு. சஞ்சீவி மலைன்னு ஒரு மலை இருக்குது. அந்த மலையில் போயிட்டு மூலிகையை கொண்டு வந்தார். லக்ஷ்மணன் மூர்ச்சையாகிவிட்டான். அதை கொண்டு வந்து மூக்கில் பிழிந்து கொடுத்ததனால சஞ்சீவி மூலிகையை அவன் உயிர்ப்பித்து வந்தான் என்பது. சஞ்சீவி மலைக்கு எப்படி போய் எடுக்க முடியும்? இவர் அங்கேருந்து பறந்து போனார். ஒரு படம் பார்த்துருக்கலாம் நீங்கள். ஒரு கையில் வந்து ஒரு மலையை தூக்கிட்டு போகிறது போல் சஞ்சீவி மலையை தூக்கிட்டு போகிறார். அது இன்னும் சில பெண்கள், கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. என்ன நம்பிக்கைன்னா, ராமர் இது ஆஞ்சநேயர் படத்தை எடுத்து அந்த வாலில் தினைக்கும் பொட்டு வச்சுக்கிட்டே வந்தோம்னா அது எப்போ முடிவாகுதோ அந்த இடத்துல திருமணம் ஆகிடும்னு சொல்லிட்டு ஒரு மூட நம்பிக்கை இருக்கிறது. அது ஒன்று. ஆஞ்சநேயர் கல்யாணம் பண்ணிக்கல, ஆஞ்சநேயர் கல்யாணம் பண்ணிக்கல. அதனால் சில பேர் கல்யாணமே பண்ணிக்கிறது இல்லை. அதுக்கு ஒரு காரணமாக சொல்லுவாங்க, ஆஞ்சநேயர் வந்து கல்யாணம் பண்ணிக்கல, அதனால் நான் ஆஞ்சநேயர் பக்தர், அவர் பலசாலி. அங்கேருந்து இலங்கைக்கு போனார், பறந்து போனார். அவருக்கு உக்கார வைக்கிறதுக்கு இடம் கொடுக்கல. எங்கே? அவனுடைய ராவணனுடைய அரண்மனையில். உடனே இவர் என்ன பண்ணார், வாழையை சுருட்டி அது மேலே உக்காந்துக்கிட்டார். இப்படி ஒரு கதை. அதனால் இந்த ஆஞ்சநேயர் என்பதெல்லாம் கட்டுக்கதை, சுத்தமான கட்டுக்கதை. அந்த கட்டுக்கதை ராமாயணத்தில் வரக்கூடிய ஒரு பிரிவு தான். அதெல்லாம் வச்சு தான் இன்றைக்கி ஆஞ்சநேயருக்கு பல இடத்துல கோயில் இருக்குது. நாமக்கல் ஆஞ்சநேயர் ரொம்ப ஃபேமஸ். நான் போய் பார்த்துட்டு வந்தேன். அதுக்குன்னு போகலை, பக்கத்தில் ஒரு சிவன் கோயில் இருக்குது, அதுக்காக போனேன்.
அதை போல் பல இடத்துல ஆஞ்சநேயர் வச்சுருக்காங்க. அது எங்கெங்கே வந்து இந்த ராமர் கோயில் சொல்கிறோம் இல்லைங்களா, விஷ்ணு கோயில், அது ஒரு அவதாரம்பாங்க. அந்த கோயிலுக்கு போனோம்னா கண்டிப்பாக வந்து ஆஞ்சநேயர் வைத்திருப்பார்கள். அவருக்கு வெண்ணெய் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணெயை போட்டு போடுவாங்க. எல்லாம் மூட நம்பிக்கை தான், முட்டாள்கள் செய்யும் பரப்பிய செய்தி தான் இதெல்லாம். ஒன்றும் மாற்ற முடியாது, மக்களெல்லாம் மாற்றணுன்னா ரொம்ப கஷ்டம். புராணத்தை உண்மையாக்கியவர்கள் இந்த பக்தர்கள் தான். ஆஞ்சநேயர்கள் மட்டுமல்ல, ராமாயணம் மட்டுமல்ல, மகாபாரதம் மட்டுமல்ல, எல்லாமே அப்படித்தான். எல்லாம் ஏமாற்று வேலை தான். மக்கள் ஏமா ஏமா ஏமாற தயாராக இருக்கும்பொழுது அவர்களுக்கு என்ன கவலை? ஆஞ்சநேயருக்கு வடமாலை சூட்டுவாங்க, வடமாலை சூட்டுவாங்க, துளசி மாலை போடுவாங்க. இதெல்லாம் கட்டுக்கதை தான். யாராவது ஒருத்தவங்க சொன்னால் அதை அப்படியே அவர் ஒரு புரோகிதர் சொல்லுவார், அதை வச்சுக்கிட்டு இவங்க செய்வாங்க. அதனால் கொஞ்சம் சிந்திக்கணும், பகுத்தறிவை பயன்படுத்தணும். அறிவை பயன்படுத்தினா போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. நமக்கே புரிஞ்சு போயிடும் எது உண்மை எது பொய்ன்னு சொல்லிட்டு. எல்லாமே கட்டுக்கதைகளால் உருவாக்கப்பட்டது தான் இந்த இந்து மதமே. எல்லா மதங்களும் அப்படித்தான், கட்டுக்கதைகள் தான். அது கொஞ்சோண்டு துளியோண்டு ஒரு பாயிண்ட் ஒன் பர்சன்ட் உண்மை இருக்கும். ஆனால் அதை பூதாகரமாக பெருசு பண்ணி எழுதிடுவாங்க. ஐயோ அவர் கடவுள் வந்து எழுதுனது, நம்ம எழுத முடியுமா அதெல்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை படித்து பார்த்தா அதில் ஒன்றுமே இருக்காது, சைபர் தான் இருக்கும். எனவே இந்த பதிவு என் மனதிலிருந்து தோன்றியதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.
ஒரு இதுடா ஒரு அக்கௌண்ட்டு.